Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லாரோட லைஃப் டைம்லேயும் வந்துட்டு அவங்களுடைய ஒர்க் எப்படி இருக்கும்னா, நம்ம வேலைக்கு போகிறது, சம்ம சம்பாதிக்கணும், நம்மளுடைய ஃபேமிலி பார்த்துக்கணும் அப்படின்னு தான் வந்து தினமும் வந்து அவங்களுடைய கண்டினியூட்டியாக வந்து இருக்கும். நம்ம இந்தியாவில் இருந்துட்டு அது நிறையா பேர் வந்துட்டு வருமானம் கம்மியாக இருக்குது, நம்ம வந்து வெளிநாடு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் வந்து முடிவு பண்ணுவாங்க. அப்படி நம்ம இந்தியாவுக்கு பக்கத்துலேயே இருக்க ஒரு வெளிநாட்டில் தான் வந்து நம்ம வந்து amount வந்து ஒரு ஒர்க்குக்கு இப்போ ஒரு ஒர்க்குக்கு போனால் அங்கே வந்து நம்ம இந்தியாவோட பல மடங்கு வந்து வருமானம் வந்து கொடுக்குறாங்க. அது என்ன நாடு அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன். சர்வதேச மனிதவள அமைப்பின் மதிப்பீட்டின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் வந்து ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் வந்து சராசரி சம்பளம் வந்து பதினாறாயிரத்தி ஐநூறு திர்காம்களாக இருக்கும் அப்படின்னாங்க. அதாவது இந்திய ரூபாயில் மூணு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் ரூபாய் வந்து இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் தொழிலாளி முதல் அதிகாரி வரை எல்லாருமே நல்ல சம்பளத்தை தான் வந்து நம்ம விரும்புகிறோம். ஆனால் அனைவருக்குமே வந்துட்டு எதிர்பார்த்த சம்பளம் வந்து இங்கே கிடைக்கிறதில்ல. அதே சமயம் வளைகுடா நாடுகளில் நாம் எதிர்பார்ப்பதை விட அதிகமாக சம்பளம் வந்து தரும் வேலைகள் வந்து இரு இருக்குது. ஒவ்வொரு ஆண்டும் இந்தியாவில் ஏராளமானோர் வந்து வேலைக்காக துபாய் போகிறாங்க. தொழிலாளர்கள் முதல் அதிகாரி வரை அனைவருமே அங்கே எவ்வளவு சம்பளம் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒவ்வொரு ஆண்டும் வந்து இந்தியாவிலேருந்து ஆயிரக்கணக்கானோர் வந்து வளைகுடா நாடுகளில் வந்து வேலைக்காக போகிறாங்க. அதில் வந்து saudi அரேபியா வந்து வேலைவாய்ப்பு மற்றும் சம்பளத்திற்கு மிகவும் பிரபலமான நாடுகளாக வந்து இருக்குது. அங்கே இருக்க எண்ணெய் வளங்களை வச்சு அந்த நாடு வந்து டெவலப் ஆகிறதுனால அங்கே வேலைவாய்ப்புகள் வந்து அதிகமாகவும் இருக்குது. ஒரு வேலைக்காக வந்து ஒருத்தர் துபாய் போகிறாரு அப்படின்னா ரெண்டுலேருந்து அஞ்சு வருஷம் வரையும் அவர் ஒர்க் பண்ணார் அப்படின்னா அவர் ரிட்டன் வந்து திரும்பி வரும்போது நல்ல சம்பளத்தோடு நம்ம ஊருக்கு வருவார். நம்ம நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருப்போம். துபாயில் வெவ்வேறு வேலைகளுக்கான குறைந்தபட்ச சம்பளம் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு வந்து நீங்கள் கற்பனை செஞ்சு பார்த்துருக்கீங்களா? இல்லை இல்லை இப்போ நான் சொல்கிறேன் கேளுங்க. உலகில் முன்னணி ஆட்சேர்ப்பு நிறுவனமான கிளாஸ் டோரில் கிடைக்கும் தகவலின்படி துபாயில் ஒர்க் பண்ணுற தொழிலாளரோட சராசரி சம்பளம் ரெண்டாயிரம் திர்மாங்கள், அதாவது ரூபாயோட நா நாணயம் பேர் வந்து திர்காம்கள்னு சொல்லுவாங்க. அதாவது இந்திய ரூபாய் மதிப்பு வந்து நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய். வேஜ் சென்டர் இணையதளத்தின்படி துபாயில் உள்ள உள்ளூர் பாதுகாப்பு ஏஜென்சிகளின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் saudi அரேபியாவில் குறைந்தபட்ச சம்பளம் வந்து ஆறுநூறுலேருந்து மூவாயிரம் திர்காங்கள், இந்திய மதிப்பில் வந்து பதிமூணாயிரத்துலேருந்து அறுபத்தெட்டாயிரம் வரையும் வந்து இருக்கும்னு சொல்கிறாங்க. ஊதிய விகிதம் வந்து ஊழியர் மற்றும் நிறுவனத்தின் தகுதிகளை பொறுத்து மாறுபடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. துபாயில் உள்ள ஒரு ஹோட்டலில் வெயிட்டராக நம்ம போய் வேலை செஞ்சால் கூட மாதம் வந்து பத்தாயிரத்தி எழுபது திர்மாங்களை வந்து நம்ம ச சம்பாதிக்கலாம். அதாவது இந்திய மதிப்பில் ரெண்டு லட்சம் ரூபா வந்து வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. துபாயில் உள்ள பல பல் பல ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு இருக்க டாக்டர்ஸோட சம்பளம் வந்து மாதத்துக்கு முப்பத்தி ஒம்பதாயிரத்தி நூற்றி இருபது திர்மாங்கள் வந்து வந்து சம்பாதிக்கிறாங்க. அதாவது இந்திய ரூபாய் மதிப்பில் எட்டு லட்ச ரூபா வரையும் வரும் அப்படிங்கிறாங்க. சர்வதேச மனிதவள அமைப்பின் மதிப்பீட்டின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் வந்து சராசரி சம்பளம் வந்து பதினாறாயிரத்தி ஐநூறு திர்ஹாம்கள் இருக்கும். அதாவது இந்திய ரூபாயில் மூணு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் ரூபாய் வரையும் இருக்கும்னு சொல்லி.
இப்போது துபாயில் வேலை கிடைக்கிறது வந்து அப்படிங்கிறது வந்து நிறையா பேருக்கு வந்து கேள்விக்குறியாகவே இருக்குது. எந்த ஒரு நாட்டிலும் உள்ள ஒரு நிறுவனத்தில் பணிபுரியணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து விசா தேவை. அதற்கு முன்னாடி நீங்கள் வந்து துபாயில் உள்ள நிறுவனத்தில் ஆன்லைன் அல்லது எதனா ஒரு ஆட்சேர்ப்பு நிறுவனம் மூலயமா வந்து நீங்கள் வந்துட்டு வேலையை அப்ளை பண்ணி உங்களுக்கு வேலை கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் வந்து வெளிநாட்டில் போய் தங்கி நீங்கள் வேலை பார்க்கலாம். இப்போ நிறையா பேர் வந்து ஃபேக்காக வந்து நிறையா பேர் வந்து மோசடி பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னா நல்ல ஏஜென்சியாக பார்த்து இல்லை நல்ல ஆள் சிறப்புலாம் பார்த்து நீங்கள் சேருங்க. உங்களுக்கு வந்து இந்தியாவை விட பல மடங்கு கொட்டி தர வேலைகள் வந்து பல நாடுகளில் இப்போ தராங்க. உங்களுக்கு வெளிநாடு போகணும்னு ஆசை இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோவை பாருங்கள். பார்த்துட்டு இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தகவலை சொன்ன எனக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. Okay friends, thank you.